இந்தியாவை உலுக்கிய, தமிழ்நாட்டை உலுக்கிய சாத்தான்குளம் கொலை வழக்கு. கொரோனா டைம்ல தந்தையும் மகனையும் காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு அடிச்சே கொன்றிருப்பாங்க காவலர்கள், காவல் ஆய்வாளர்கள் எல்லாருமே. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கேஸ் வந்து இப்போ கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. அதுல சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளர் ஸ்ரீதர் அவர்கள் வந்து நான் என்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு அந்த குடும்பத்துக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு நோக்கத்தோட அன்னைக்கு என்ன நடந்துச்சு, காவலர்கள் நான் வந்து என்ன பண்ணினேன் எல்லாத்தையுமே வந்து நான் வந்து சொல்றேன், அப்ரூவரா நான் வந்து மாறுதேன் அப்படின்னு வந்து கோர்ட்ல வந்து மனு போட்டிருக்காங்க. ஓகே, ஆக்சுவலா வந்து நம்ம டியூட்டி பார்க்கும்போது மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நம்மளை ஒருத்தனை அசிங்கமா திட்டுனா நமக்கு வலிக்கும், அதே மாதிரிதான் அவனுக்கும் வலிக்கும் அப்படின்னு மனசாட்சி கட்டுப்பட்டு நம்ம டியூட்டியை பார்க்கோம், பொதுமக்களுக்கு வந்து சர்வீஸ் பண்றோம் அப்படின்னா நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும், நம்மளுமே வந்து நல்லா இருக்கலாம். பட் இதை தாண்டி நம்ம தான் பெரிய இவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோ மனப்பான்மையோட இந்த மாதிரி பண்ணும்போது மனசாட்சி வந்து என்னைக்குமே நம்மளை வந்து விடாது, கர்மா நம்மளை வந்து அட்டாக் பண்ணும். ஓகே, ஸோ இந்த சம்பவத்துல என்ன தண்டனை கிடைக்கி அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பத்தின கருத்தை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.